தேர்ச்சி மட்டம் 15. அதில் நாங்கள் 15.4 என்பதன் தொடர்ச்சி. போன வீடியோவில் 15.3 15.4 என்ற ஒரு ஐந்தொகை வரையும் எழுதிக்கிறோம். அதிலிருந்து தான் இன்றைக்கு கணக்குகள் வரப்போகிறது. இதுவும் தொடர்ச்சியாக இன்னொரு ரெண்டு வீடியோலாம் போடணும். ஆகவே இந்த கணக்கை செய்ய முதல் பின்வரும் சொற்பதங்களுக்குள்ளே என்னென்ன வரும் என்று தெரியணும். உரிமை மூலதனம் என்றதுக்குள்ளே என்ன வரும்? உரிமை மூலதனத்துக்குள் வருபவை ஒன்று சாதாரண பங்குகள், இரண்டாவது நிறுத்தி வைக்கப்பட்ட லாபம், மூன்றாவது பொது ஒதுக்கம், நாலாவது மறுமதிப்பீட்டு சொத்து லாபம். இவைதான் எப்பயுமே உரிமை மூலதனத்துக்குள்ள வரும். எனவே முன்னுரிமை பங்குகளோ தொகுதி கடன்களோ அது உரிமை மூலதனத்துக்கு வராது, அவையெல்லாம் கடன் மூலதனமாக இருக்கும். எனவே உரிமை மூலதனங்களுக்குள்ள வருந்த அந்த நாலு. திரவ சொத்து என்றால் என்ன? அப்போ முதல் பார்த்தது உரிமை மூலதனம், இப்போ பார்க்கிறது திரவ சொத்து என்றால் என்ன? திரவ சொத்து என்பது நடைமுறை சொத்திலிருந்து இறுதி இருப்பையும் முற்பணத்தையும் கழிக்கணும். நடைமுறை சொத்துக்குள்ள வாரது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இறுதி இருப்பு, நடைமுறை சொத்துக்கு வாரது இறுதி இருப்பு, கடன் பட்டோர், மற்றது வர வேண்டிய வருமதிகள், காசு மீதி, வங்கு மீதி, அதெல்லாம் வரும். ஆனால் அந்த நடைமுறை சொத்திலிருந்து இறுதி இருப்பையும் முற்பணத்தையும் கழிக்க வாரதுதான் திரவ சொத்து என்றது தெரிஞ்சிருக்க வேணும். அடுத்து சராசரி இருப்பு என்றால் எப்படி காண்றது? சராசரி இருப்பு எப்படி காண்றால் லாபட்ட கணக்கிலேயோ அல்லது ஐந்தையிலேயோ ஆரம்ப இருப்பு இறுதி இருப்பு என்று ரெண்டு விடயங்கள் இருக்கும். அந்த ஆரம்ப இருப்பையும் இறுதி இருப்பையும் கூட்டி ரெண்டால பிரித்தால் வருவதுதான் சராசரி இருப்பு. சராசரி கடன்பட்டோரும் அதே போலத்தான். வருட ஆரம்பத்தில் கடன்பட்டோர், வருட இறுதியில கடன்பட்டோர் தொகை ரெண்டையும் கூட்டி போட்டு இரண்டால பிரித்தால் வருவதுதான் சராசரி கடன்பட்டோர். இவை நாங்கள் செய்ய போற விகிதாசாரங்களுக்கு தேவையான சில சொற்பதங்கள். இனி நாங்கள் விகிதாசாரங்கள், நிதி விகிதாசாரங்கள் 4 வகைப்படும் என்று போன வீடியோவில் சொன்னான். திரவ விகிதம், லாப விகிதம், செயல்பாட்டு விகிதம், இணைப்பு விகிதம். அதுல பிரதான விடயமான முதலாவதை பார்க்கிறோம், திரவ விகிதங்கள். திரவ விகிதம் என்றால் என்ன? நிறுவனத்தின் அன்றாட செலவுகளை மேற்கொள்ளவும் கடன்களை உரிய காலத்தில் திருப்பிச் செலுத்துவதற்கும் போதுமான நிதியை ஒரு நிறுவனம் வைத்திருப்பதுதான் திரவ சொத்து, திரவத்தன்மை. திரவ சொத்து என்ன? திரவத்தன்மை.
எனவே திரவத்தன்மை என்றால் அன்றாட கருமத்தை மேற்கொள்வதற்கும் ஏற்கனவே பட்ட கடனை திருப்பி கொடுக்கிறதுக்கும் வங்கிகள் என்ன நிறுவனங்கள்ல வைத்துள்ள காசின் பணத்தின் அளவுதான் திரவத்தன்மை. அந்த திரவத்தன்மையை பேணாவிட்டால் என்ன நடக்கும்? உரிய காலத்தில் கடனை கொடுக்கல என்று சொன்னா அந்த கடன் பட்டவர் கொடுத்தவர் இந்த நிறுவனத்தின் மீது நம்பிக்கை இழக்கும். ஆகவே நன்மதிப்பு கெடும். எனவே எப்பயுமே திரவத்தன்மையை பேணாவிட்டால் நன்மதி இழப்ப வேண்டி வரும். இந்த திரவ விகிதங்கள், திரவத்தன்மை பார்த்துட்டோம். இனி திரவ விகிதங்கள் இரண்டு. ஒன்று நடைமுறை விகிதம், இரண்டாவது விரைவு விகிதம். நடைமுறை விகிதத்தை சொன்னோம்னா நடைமுறை சொத்துக்கும் நடைமுறை பொறுப்புக்கும் இடையிலான விகிதாசாரம் என்ன? அந்த நிறுவனத்தில் நடைமுறை சொத்துக்கு நடைமுறை பொறுப்பு என்ன விகிதாசாரத்தில் இருக்கிறது என கூறுவதுதான் நடைமுறை விகிதம். இது எப்படி இருந்தா நல்லமண்டா ரெண்டு கொண்ட அந்த விதத்தில் இருக்கும். நடைமுறை சொத்து ரெண்டாகவும் நடைமுறை பொறுப்பு ஒன்றாகவும் இருக்க வேணும். அப்படி இருந்தால் தான் அந்த நிறுவனத்தின் செயல்பாடு, நிதி செயல்பாடு சிறப்பு. நடைமுறை சொத்து 1, நடைமுறை பொறுப்பு 2 இருக்கக்கூடாது. அதே மாதிரி நடைமுறை சொத்து 3, நடைமுறை பொறுப்பு 1 இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் என்ன தீமை என்பதை நீங்கள் அக்கவுண்டிங்கில் அறிந்து கொள்ளுங்கள். எனவே நடைமுறை சொத்துக்கு நடைமுறை பொறுப்பு என்ன விகிதாசாரத்தில் காணப்படும் என்பதுதான் நடைமுறை விகிதம். இது ரெண்டு கொண்டா இருக்கணும். இது சமன்பாடு நடைமுறை விகிதம் சமன், சமன்பாடுகள் ஒவ்வொன்றையும் ஹைலைட் பண்ணி படிக்கணும். சமன் நடைமுறை சொத்தின் கீழ் நடைமுறை பொறுப்பு. நாங்கள் ஏற்கனவே செய்த அந்த தந்த அந்த கணக்கில் பாருங்கோ, நடைமுறை சொத்து ஒன்று தனி எழுதி வச்சுக்கிறேன். நடைமுறை சொத்து 1 லட்சம், நடைமுறை பொறுப்பு 2 லட்சம். அப்போ 1 லட்சத்தின் கீழ் சாரி நடைமுறை பொறுப்பு 1 லட்சம், இல்லை நடைமுறை சொத்து 1 லட்சம், நடைமுறை பொறுப்பு 50,000. மீண்டும் நடைமுறை சொத்து 1 லட்சம், நடைமுறை பொறுப்பு 50,000. அப்ப நடைமுறை விகிதத்தை காண்ற என்ன செய்யறோம்? 1 லட்சத்தின் கீழ் 50,000 அண்டைக்க 2 கொண்டு வரும். ஆகவே இந்த கம்பெனி நல்ல திரவத்தின் மேலே இருக்கேன், 2 கொண்டு திரவ விகிதம் இருந்தால் அது நல்ல என்று சொல்ல வேணும். விரைவு விகிதம் அல்லது திரவ விகிதம் அல்லது அமில பரிசோதனை விகிதம் என்று பாருங்க, எவ்வளவு மாற்று பெயர்கள் என்று. விரைவு விகிதம் என்பது எப்படி காண்றா, முதல் திரவச்சொத்தை காணணும். திரவச்சொத்து எப்படி காணணும்னு நாங்கள் ஏற்கனவே சொன்னோம். திரவச்சொத்து எப்படி காண்றது? நடைமுறை சொத்திலிருந்து இறுதி இருப்பையும் முற்பணத்தையும் கழிக்க வாரது திரவச்சொத்துன்னு சொன்னாங்க. அந்த திரவ சொத்துக்கும் நடைமுறை பொறுப்புக்கும் உள்ள விகிதாசாரம் தான் திரவ விகிதம். இது எப்படி இருக்கணும் என்றால் எப்படி இருக்கணும்டா, 1 கொண்டு இருக்கணும். நடைமுறை விகிதம் 2 கொண்டு இருக்கணும், விரவு விகிதம் 1 கொண்டு இருக்கணும். இது மாறினால் அந்த நிறுவனத்துக்கு நல்லதல்ல. 1 கொண்டு இருந்தால் தான் திரவ வீதம் 1 கொண்டு இருந்தால் தான் நன்மை. திரவ வீதம் 1க்கு, அதாவது நடைமுறை திரவ சொத்து 1, நடைமுறை பொறுப்பு 2 என்றால் அங்க என்ன பிரச்சனை? நிறுவனம் தந்த நடைமுறை கொடுப்பனவுகளை, கடன்பட்டோருக்கான கொடுப்பனவுகளை மேற்கொள்ளக்கூடியதற்கான நிதி இல்லை. மாறாக திரவ விகிதம் 2, நடைமுறை பொறுப்பு 1 இப்ப 2 கொண்டு இருந்தா அங்க என்ன தீமை? அந்த நிறுவனத்தில் நிறைய காசு வீண் விரயமாக காணப்படும், வீண் விரயமாக நிறுவனத்துக்குள்ள இருக்கு. எனவே அங்க நிதி பிரயோகங்கள் மோசடிகள் ஏற்படலாம், அல்லது களவாடல் ஏற்படலாம், அல்லது வீண் செலவுகள் ஏற்படலாம். ஆகவே அப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காண்டித்தான் ஒன்றுக்கொன்றொன்றாக இருக்க வேண்டும். இந்த திரவ வீதத்தை நாங்கள் பார்த்தோம்டா, அந்த கணக்கின்படி பார்த்தோம்டா, நடைமுறை சொத்து 1 லட்சம், அதிலிருந்து என்னத்தை கழிக்கணும்? இறுதியிருப்பையும் முற்பணத்தையும் கழிக்கணும். இறுதியிருப்பு 40,000, முற்பணம் 10,000, அப்ப ரெண்டையும் கூட்டினோம்டா 50,000. நடைமுறை சொத்துலேருந்து 50,000 கழிச்சா திரவ சொத்து 50,000. ஏற்கனவே நடைமுறை பொறுப்பு 50,000. அப்ப திரவ விகிதம் சமன் எப்படி காண்றண்டா, திரவ சொத்தின் கீழ் நடைமுறை பொறுப்பு. அப்ப திரவ சொத்தின் கீழ் நடைமுறை பொறுப்புண்டாக்க எங்களுக்கு அந்த திரவ சொத்து 50,000, நடைமுறை பொறுப்பு 50,000. அப்ப திரவ சொத்தின் கீழ் நடைமுறை பொறுப்பு 1 கொண்டு வருது. ஆகவே திரவ விகிதங்கள் என்றது இந்த ரெண்டும் தான். அடுத்து லாப விகிதம். லாப விகிதங்கள் என்றா என்ன? ஒரு நிறுவனத்தின் சொத்துக்கள், பங்குகள் என்பவற்றின் அடிப்படையில் நிறுவனம் உழைக்கும் லாபம் எவ்வளவு என்பதை காட்டுகின்ற விகிதங்கள் லாப வீதம். அவை போட்ட மூலதனம், அவை வச்சிருக்க சொத்துக்கு எந்த அளவுக்கு லாபத்தை உழைக்கின்றன என்பதை அளவிடும் குறிகாட்டி தான் லாப விகிதம். இந்த லாப விகிதத்துக்குள்ள 4 வீதங்கள் இருக்கு. திரவ விகிதத்துக்குள்ள 2 இருந்தது, இங்க லாப வீதத்துக்கு 4 இருக்கு. ஒன்று மொத்த லாப வீதம், இரண்டாவது தேறிய லாப வீதம், மூன்றாவது முதலீட்டு திருப்பு விகிதம் அல்லது வீதம், நாலாவது உரிமை மூலதன விளைவு வீதம் என்ற 4 வீதங்கள் இருக்கு. அதுல மொத்த லாப வீதம் என்றா என்ன என்றது சமன்பாடு என்னென்றால், அந்த நிறுவனத்தின் மொத்த விற்பனைக்கு மொத்த லாபம் எத்தனை சதவீதம் என்பதுதான் மொத்த லாப வீதம். அந்த நிறுவனத்தில் மொத்த விற்பனைக்கு அந்த நிறுவனத்தில் வந்த மொத்த லாபம் எத்தனை சதவீதம். அப்ப அதன் சமன்பாடு எப்படி காண்றா, மொத்த லாப வீதம் சமன் விற்பனையின் மேல் மொத்த லாபம் தர 100. அப்ப அந்த கணக்கில ஏற்கனவே நான் பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கோ. அந்த கணக்கில் பாருங்கோ, விற்பனை 5 லட்சம், மொத்த லாபம் 2 லட்சம் என்று தந்திருக்கணும். ஆகவே மொத்த லாப வீதம் 40% என்று வருவது மொத்த லாப வீதம். அதே போல ரெண்டாவது வீதம் தேறிய லாப வீதம். இந்த தேறிய லாப வீதம் என்றதும் நாங்கள் முதல் சொன்ன மாதிரி தான் மொத்த விற்பனைக்கு தேறிய லாபம் எத்தனை சதவீதம் என்று அளவிடுவதுதான் தேறிய லாப வீதம். இந்த தேறிய லாப வீதத்தை கணிக்க ரெண்டு விதமாக கேட்கலாம். வரிக்கு முன் உள்ள லாபம் என்றும் கேட்கலாம், வரிக்கு பின்னுள்ள லாபம் என்றும் கேட்கலாம். தேறிய லாபம் என்று மட்டும் கேட்டால் நீங்கள் வரிக்கு முன்னுள்ள லாபத்தை தான் காண வேணும். வரிக்கு பின்னண்டு கேட்டால் மட்டும்தான் நீங்கள் வரிக்கு பின் காண வேணும். அப்போ தேறிய லாப வீதம் எப்படி காண்ற ஒழுங்கான சமன்பாடு வரிக்கு முன் தேறிய லாபத்தின் கீழ் விற்பனை தர 100. அப்போ அந்த கணக்கை நாங்கள் தந்த ஐந்தொகையில் நாங்கள் தந்த லாப கணக்கில் வரிக்கு முன் தேறிய லாபம் பாருங்க 1,45,000, விற்பனை 5 லட்சம். அப்போ 1,45,000 கீழ் 5 லட்சம் தர 100, 29% தேறிய லாப வீதம். எனவே ரெண்டு லாப வீதங்கள் பார்த்து நாங்கள், நாலு லாப வீதங்கள் பார்த்து நாங்கள், ரெண்டு பிரதான வீதங்கள் பார்த்து நாங்கள். ஒன்று திரவ வீதம் பார்த்தோம், மற்றது லாப விகிதம் பார்த்தோம். லாப வீதங்களில் மூன்றாவது, முதல் ரெண்டு பார்த்தது மொத்த லாப வீதம், தேறிய லாப வீதம். இப்போ பார்க்க போகிறது முதலீட்டு மீதான திரும்பல் வீதம். அது எப்படி கணிக்கின்ற சமன்பாடு, மற்ற மேலே நோட்ஸ் அது விளங்கும் பொழுது சமன்பாடுகள்லாம் இங்கே முக்கியம். முதலீட்டின் மீதான திரும்பல் வீதம் சமன் வரிக்கு பின் தேறிய லாபம். வரி கழிச்சா அப்புறம் தேறிய லாபம் கம்பெனியில் காணுவியல். வரிக்கு பின் தேறிய லாபத்தோட வட்டி, நிதி செலவுக்குள்ள உள்ள வட்டியை மட்டும்தான் எடுக்கணும். வரிக்கு பின் தேறிய லாபம் பிளஸ் வட்டியின் கீழ் அந்த நிறுவனத்தின் மொத்த சொத்து, மொத்த சொத்துண்டா நடைமுறை சொத்தும் மூலதன சொத்தையும், நடைமுறை சொத்தையும் நடைமுறை இல்லா சொத்தையும் கூட்டவாரதான் மொத்த சொத்து தர 100. அப்போ முதலீட்டின் மீதான திரும்பல் வீதத்தின் சமன்பாடு வரிக்கு பின் தேறிய லாபத்தோட வட்டியை கூட்டி அதன் கீழ் மொத்த சொத்து தர 100. அப்போ இந்த கணக்கில் வரிக்கு பின் தேறிய லாபம் 1 லட்சம் இருக்கு, முன்னுக்கு பார்க்கலாம். கடன் வட்டி கொடுப்பனவு 15,000 இருக்கு, மொத்த சொத்து 5,50,000 இருக்கு. ஆகவே 1,15,000 கீழ் 55,000 தர 100 என்றால் கிட்டத்தட்ட அதன் வீதம் 20.9% வருது. லாப வீதத்தின் கடைசி வீதம் உரிமை மீதான திரும்பல் வீதம். உரிமை மீதான திரும்பல் வீதம் என்றது ஏற்கனவே நாங்கள் உரிமை மூலதனம் என்றா என்னென்று நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். அந்த உரிமை மூலதனத்துக்குள்ள உள்ள சாதாரண பங்குகளுக்கும் உழைக்கப்பட்ட லாபத்துக்குள்ள வித்தியாசத்தை எடுக்கணும். அப்போ சாதாரண பங்கு மட்டும்தான் இங்கே எடுக்கிறோம். அந்த சாதாரண பங்குக்கும் உரிமை மூலதனத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று பார்க்கிறதான் உரிமை மூலதனம். அப்போ ഇതിൻ്റെ சமன்பாடு எப்படி கணிக்கிறேன்னா, உரிமை மூலதனம் மீதான திரும்பல் சமன் வரிக்கு பின் தேறிய லாபம் மைனஸ் முன்னுரிமை பங்குக்கு வழங்கின லாபத்தின் கீழ் உரிமை மூலதனம். உரிமை மூலதனத்துக்குள்ளே 4 விடயம் வரும் என்று ஏற்கனவே சொல்லிக்கிறார். தர 100. ஆகவே வரிக்கு பின் லாபத்திலிருந்து முன்னுரிமை பங்குக்கு வழங்கின லாபத்தை கழித்து வரிக்கு பின்னுள்ள லாபம், அதுக்கு பிறகு முன்னுரிமை பங்குன்ற லாபத்தை கழித்து உரிமை மூலதனத்தின் சதவீதமாக சொல்வதுதான் உரிமை மீதான திரும்பல் வீதம். அப்போ இதை எப்படி கணிக்கிறன்ற சமன்பாடு சொல்லிக்கிறேன். அந்த கணக்கின்படி நாங்கள் பார்த்தோம் என்றால் வரிக்கு பின் தேறிய லாபம் 1 லட்சம். கணக்கில் பார்த்தோம்னா முன்னுரிமை பங்கு லாபம் அங்கே கணக்கில் இல்லை, அப்போ 0. அதன் கீழ் உரிமை மூலதனம் எவ்வளாண்டா 3 லட்சம். உரிமை மூலதனத்தை நீங்கள் கூட்டினீங்கன்னா அது 3 லட்சம் தர 100. ஆகவே 33.33 வரும். இந்த உரிமை மூலதனம் இங்கே இந்த கணக்கின்படி உரிமை மூலதனம் என்னென்று 3 லட்சம் வந்தன்றதை பக்கத்தில் செய்து காட்டிக்கிறேன். சாதாரண பங்கு 15 1,50,000, மற்றது நிறுத்தி வைத்த லாபமும் 1,50,000. அப்போ ரெண்டையும் கூட்டினா 3 லட்சம். உரிமை மூலதனத்துக்கு 4 விடயம் வரும் என்று ஏற்கனவே சொன்னால் இந்த கணக்கில் 2 தான் இருப்பதால் அதை ரெண்டையும் கூட்டி வரிக்கு பின் உள்ள லாபத்திலேருந்து பங்கு முன்னுரிமை பங்கு லாபத்தை கழிச்சு வார பெறுமதியில் 100 வீதமாக காணணும். இங்கே வரிக்கு பின் லாபம் 1 லட்சம், முன்னுரிமை பங்குக்கான பங்கு லாபம் இல்லை, அதன் கீழ் 3 லட்சம் தர 100 என்றால் அது 33.3 வீதமாக வருது. ஆகவே பிரதான வீதங்கள் 2 பார்த்திருக்கிறோம். ஒன்று திரவ விகிதங்கள் பார்த்துட்டோம், மற்றது லாப வீதங்கள் பார்த்துட்டோம். மற்ற 2 வீதத்தையும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.